கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். எசேக்கியேல் 12:25 இப்படி சொல்லுகிறது, நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும், இனி தாமதியாது. கலக வீட்டாரே, உங்கள் நாட்களில் நான் வார்த்தையை சொல்லுவேன், அதை நிறைவேறவும் பண்ணுவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். நான் கர்த்தர், நான் சொல்லுவேன் சொல்லுகிறார் பாருங்க. அவர் சொன்ன வார்த்தை நிறைவேறும், இனி தாமதியாது. என்னை குறித்து ஆண்டவர் எப்பொழுதோ வாக்குத்தத்தம் கொடுத்தாரே, என்னுடைய ஊழியங்களை குறித்து ஆண்டவர் எப்பமோ பேசினாரே, என்னுடைய குடும்ப காரியத்தினுடைய வாழ்க்கையை குறித்து ஆண்டவர் எப்பமோ பேசினாரே, அவர் பேசினதுக்கும் நான் இப்போ நடந்துகிட்டு இருக்கிற காரியத்துக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கிறது, என்ன செய்வது அப்படின்னு ஒரு தத்தளிப்பு இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்கள், இந்த வசனம், இனி தாமதியாது. நீ வேதனையோடு வாழ்ந்த நாட்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி, பயத்தோடு வாழ்ந்த நாட்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி, கவலையோடு வாழ்ந்த நாட்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி. அவ்வளத்தையும் ஆண்டவர் தலைகீழாக மாற்றப் போகிறார். ஆண்டவருடைய வார்த்தை நிச்சயம் நிறைவேறும். அது ஒரு மகிமையான வார்த்தை, ஒளிந்து போகாத அழிந்து போகாத ஒரு வார்த்தை. மகிமையினால் நம்மை வழிநடத்தக்கூடிய ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். இப்படியாக செயல்படக்கூடிய ஆண்டவர் நம்மோக்கு இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த ஆண்டவருடைய வார்த்தையில நம்ம உறுதியா இருக்கணும். அவர் சொன்னா சொன்னதுதான், சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும் என்று வசனம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய வார்த்தையை மட்டுமே நினைச்சுக்கிட்டு இருங்க. யோசேப்புக்கு சின்ன வயசுல ஒரு தரிசனத்தை காமிச்சார். அந்த தரிசனம் நிறைவேறக்கூடிய சாத்தியக்கூறே இல்லை. ஆனாலும் அந்த தரிசனத்தை குறித்த எண்ணம் அவருக்குள் இருந்துச்சு. அதை முழுமையா நம்பினான். தலைகீழாக ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் கொடுக்கவில்லையா? அந்த வார்த்தையின்படியே ஆண்டவர் அவரை நடத்தவில்லையா? அதே ஆண்டவர் என்று நம்மோடு கூட இருக்கிறார். தைரியமா இருங்க. நல்ல ஆண்டவரே, இனி தாமதியாது என்று சொல்லி எங்களை தைரியப்படுத்தினவரே, தொடர்ந்து நாங்கள் உமக்குள்ள அடங்கியிருக்கவும் அண்டி இருக்கவும் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.